அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மார்ச் மாசம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை. அது மட்டும் இல்லாம சங்கடஹர சதுர்த்தியும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல மூணே மூணு ஏலக்காய் மட்டும் இருந்தாலே போதும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையா இருந்தாலும் அது படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்க வீட்டுல பணமும் சேர ஆரம்பிக்கும். இந்த தேவதை நிச்சயமா எல்லாருக்குமே பணத்தை அள்ளி கொடுக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து பண கஷ்டம் இருக்கு, என்ன செஞ்சா இந்த பண கஷ்டம் தீரும்? மாசத்துல பத்து நாளைக்கு மேல கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கு. ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படுது. இப்படி காலம் பூரா கடன் வாங்கியே போகுது. எனக்கு இதனால நிம்மதியே இல்ல, சந்தோஷமா வாழ முடியல, இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்கக்கான்னு சொல்லி தினமுமே யாராவது ஒருத்தராவது கமெண்ட் பாக்ஸ்ல கேக்குறீங்க. நம்ம சேனல்ல சொல்லக்கூடிய பரிகாரங்கள், அதாவது அந்தந்த நாளுக்குரிய பரிகாரங்களை தொடர்ந்து நீங்க செஞ்சுக்கிட்டே வந்தாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் குறையும், கடன் பிரச்சனையும் படிப்படியா குறையறத கண்கூடா நீங்களே பார்க்கலாம். எனக்கு இதை தவிர வேகமா ரிசல்ட் கிடைக்கணும் இப்படி நினைக்கிறவங்களுக்காகவே நம்ம சேனல்ல ரேக்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் ஒரு மாசத்துக்கு ரெண்டு முறை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மொபைல் வால்பேப்பர் பரிகாரத்தை உங்க முயற்சியோட சேர்த்து நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் உடனடியா தீரும். நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த வால்பேப்பர் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வால்பேப்பர் உங்களுக்கும் வேணும்னா கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பாருங்க. நம்ம சேனலோட ஹோம் பேஜ்ல ஜாயின் பட்டன் இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஜாயின் பட்டனுக்கான லிங்க் உங்களுக்கு கிடைக்கும். அதை கிளிக் பண்ணி பாத்தீங்கன்னா டீடைல்ஸ் என்னன்னு உங்களுக்கே தெரியும். சரி, இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இது சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல நமக்கு சங்கடஹர சதுர்த்தி இருக்கு. இந்த சங்கடஹர சதுர்த்தி இன்னைக்கு சாயங்காலம் தான் நமக்கு ஆரம்பமாகுது. அதாவது இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு மேலதான் இந்த சதுர்த்தி திதி ஆரம்பமாகுது. தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்திய நாம சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவோம். இந்த நாள்ல விநாயகருக்குரிய வழிபாடுகளை நாம செய்யும் போது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே தீரும். அந்த வகையில ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம்.
அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல நமக்கு அற்புதமான ஒரு சேர்க்கை இருக்கு. அது என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு மூணு மூணு மூணுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு மாசம் மார்ச் மாசம், அதாவது மூணாவது மாசம் பங்குனி மாசம் மூணாம் தேதி. அடுத்ததா இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் நமக்கு திருதியை திதி இருக்கு. இந்த திருதியை திதி அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய மூணாவது திதி. அந்த வகையில இன்னைக்கு நமக்கு மூணு மூணு மூணுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த மார்ச் மாசத்துல இந்த மூணு மூணு மூணுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு மூன்றாவது முறை வருது. இதுக்கு முன்னாடி ரெண்டு முறை சேர்க்கை வந்தபோது நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்திருக்கேன். அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நல்ல ரிசல்ட் கிடைச்சதா ஒரு சில சகோதரிகள் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல ஃபீட்பேக் சென்ட் பண்ணிருக்கீங்க. அந்த வகையில இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த நாள்ல சங்கடகர சதுர்த்தியும் இருக்கிறது கூடுதல் சிறப்பு. சரி, இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, பணம் சேர்ந்துகிட்டே இருக்கிறதுக்கு நாம செய்ய வேண்டிய அந்த ஏலக்காய் பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். அதே மாதிரி பொதுவா உங்க குடும்பத்துக்காக நீங்க செய்யுங்க, ஒரு குறிப்பிட்ட நபருக்காக செய்ய வேண்டாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா மூணு ஏலக்காய் தேவைப்படும். விதைகள் கீழே விழாத மாதிரி நல்ல பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய ஏலக்காயா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காய்க்கு பணவசிய சக்தி அதிகம். அதனாலதான் தாந்திரிக பரிகாரங்கள்ல நிறைய பரிகாரங்கள்ல இந்த ஏலக்காயை நாம பயன்படுத்துறோம். இன்னைக்கு மூணு மூணு மூணுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கிறனால அந்த நம்பரோட எனர்ஜி ஆக்டிவேட் பண்றதுக்கு, அதாவது அந்த ஏஞ்சலோட பிளெஸ்ஸிங்ஸ் நமக்கு கிடைக்கிறதுக்கு மூணுங்கிற எண்ணிக்கையில நாம ஏலக்காயை எடுத்துக்கிறோம். அடுத்ததா நமக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி தேவைப்படும். இந்த அரிசி சந்திர பகவானுக்கு உகந்தது. இன்னைக்கு திங்கட்கிழமை சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாளா இருக்கிறனால அரிசியை வச்சு செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா நமக்கு கை மேல பலனை கொடுக்கும். பச்சரிசியை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ரேஷன் பச்சரிசி கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். நீங்க பச்சரிசி கிடைக்காத ஊர்ல இருக்கீங்கன்னா பரவாயில்ல, சாதாரணமா சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய சாப்பாட்டு அரிசி, அதாவது புழுங்கல் அரிசி, அப்படி இல்லைன்னா இட்லி அரிசியை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். எழுதுறதுக்கு நமக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். எப்பயும் போல எளிமையான முறையில எல்லாருமே செய்யக்கூடிய வகையில சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யலாம்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த மூணு மூணு மூணுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கிறனால இன்னைக்கு மத்தியானம் மூன்று மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள், அப்படி இல்லைன்னா மத்தியானம் மூன்று மணி மூன்று நிமிடங்களுக்கு இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு கை மேல பலன் நிச்சயமா கிடைக்கும். இந்த டைமை நீங்க தவற விட்டுட்டீங்க, இந்த டைம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா பரவாயில்ல, இன்னைக்கு மத்தியானம் மூணு மணியில இருந்து மூணு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்குள்ள நீங்க செய்யலாம். அடுத்ததா இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணியில இருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்குமே நீங்க எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, இப்ப நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் விநாயகர்கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும், உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய மூணு ஏலக்காயிலையும் இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சுக்கோங்க. நாலு திசைகள்ல இருந்தும் நல்ல நேர்மறை ஆற்றலை இந்த ஸ்வஸ்திக் சின்னம் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ஸ்வஸ்திக் சின்னம் இருக்கக்கூடிய இடத்துல எந்த விதமான கெட்ட சக்திகளுமே அண்டாது. அந்த வகையில மூணு ஏலக்காயிலையும் இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு கண்ணாடி பவுல எடுத்துக்கோங்க. கண்ணாடி பவுல் அப்படி இல்லைன்னா மண் கிண்ணம், அகல் விளக்கு கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். தேவையான பொருட்கள்ல நான் சொல்ல மறந்துட்டேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த கண்ணாடி பவுல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசியை கொட்டி வச்சுட்டு அதுல இந்த மூணு ஏலக்காயையும் நீங்க மறைச்சு வச்சிருங்க. அடுத்ததா இந்த கிண்ணத்தை உங்க ரெண்டு கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு ஒண்ணு பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா பணத்துக்கான அஃபர்மேஷன்ஸ் எதையாவது நீங்க சொல்லுங்க. தமிழ்ல அஃபர்மேஷன் சொல்லணும்னு நினைக்கிறவங்க நான்கு திசைகளில் இருந்தும் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷனை சொல்லுங்க. இந்த அஃபர்மேஷன் ஒவ்வொரு பதிவுகள்லையுமே நான் உங்களுக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை இந்த அஃபர்மேஷனே கொடுக்குதுன்னு சொல்லலாம். அடுத்ததா இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க ஐ ஆம் எ பவர்ஃபுல் மணி மேக்னெட்டுங்கிற அஃபர்மேஷன் கூட நீங்க சொல்லலாம். இதுக்கப்புறமா அந்த கிண்ணத்தை உங்க வீட்டுல பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா அந்த கிண்ணம் அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு காலையில எந்திரிச்சு இந்த மூணு ஏலக்காயை எடுத்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோலையோ பர்ஸ்லயோ நீங்க வச்சுக்கோங்க. அடுத்ததா அந்த அரிசியை எடுத்து காக்கை குருவிகளுக்கு நீங்க உணவா வச்சிருங்க. ஒரு மாசம் கழிச்சு, அதாவது அடுத்த மாசம் சங்கடகர சதுர்த்தி திதி வரும்போது இந்த மூணு ஏலக்காயை எடுத்து நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். சங்கடகர சதுர்த்தியும் மூணு மூணு மூணுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கக்கூடிய இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வழிய உங்களுக்கு காமிக்கும். நல்ல ஒரு பணவரவும் ஏற்படும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.